இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, பி சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருந்தாருன்னு நான் சொன்னேன். அந்த எழுபத்தி ஆறு சிஆர்பிஎஃப் ஜவான்கள் இந்த ஹிட்மானுடைய தலைமையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இறந்து போன போது அவர் ஏதோ வந்தார், வந்து ஒரு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு அந்த ஜவான்களினுடைய சவப்பெட்டிகள் மேலே கொடியை போத்திட்டு போயிட்டார், அவ்வளோதான். அவரை கேட்டாங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க, எப்படி செய்ய போறீங்க அப்படின்னா அவர் ஒன்றும் சரியாக பதில் சொல்லவே இல்லை. பதில் சொல்லாததோடு இல்லாமல் என்ன பண்ணாருன்னா, நாங்கள் வந்து நக்சலைட்டோட ஏதாவது பேச்சுவார்த்தை செய்வதற்கு சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் பதில் சொன்னார். வருத்தம் தெரிவித்தார். நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அவர் வருத்தம் தெரிவித்தார். ஆனால் ஒரு இவ்வளவு ஒரு மோசமான கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு, அதற்கு பதிலடியாக நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டால் அதுக்கு சரியான பதில் இல்லை. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, காங்கிரஸினுடைய அணுகுமுறையே இப்படி தான் இருக்கும். எதுலேயுமே அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு மென்மையான அணுகுமுறை தான் இருக்கும், ஒரு கடுமையான அணுகுமுறை அவங்க கிட்ட இருந்ததே இல்லை. அதனால என்ன ஆகும், அவங்களுக்கு துளிர்விட்டு போயிடும். இன்னும் மேலும் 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 தாக்குதல்களை பாதுகாப்பு படையினர் மேலே நடத்திக்கிட்டே இருந்தாங்க. எத்தனை பாதுகாப்பு வீரர்களை நீங்கள் பலி கொடுக்க முடியும்? இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சரி, பாதுகாப்பு வீரர்கள் இறந்து ஒரு பக்கம், அது மிக கொடூரமான இது, வருத்தம் தரக்கூடிய நிகழ்ச்சி. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள், நாலு அஞ்சு ஏரியா நான் சொன்னேன், பஸ்தர், சுக்மா, ராஜ்மான், இந்த மாதிரி இடத்துலலாம் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மக்களை கம்ப்ளீட்டாக சிதைச்சிருக்காங்க. அவங்களுடைய அதாவது இந்த சோஷியல் இது அப்படிங்கிறாங்களா செட்டப், அந்த சோஷியல் செட்டப்பை சமூக அவலத்தில் கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. அவங்க படிப்பு அறிவு கிடையாது, கல்வி அறிவு கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது, தொழில் முனைய முடியாது, விவசாயம் செய்ய முடியாது, எதையுமே செய்ய விடாம பல விதமான சங்கடங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அந்த அந்த மக்கள் எப்படி பின்ன வந்து நாட்டின் மேல உங்களுக்கு ஒரு எப்படி ஒரு நம்பிக்கை வரும்? அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாத அவங்கள திருப்பி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அதுல இருக்கிற இளைஞரை திருப்பியும் நக்சல் இயக்கத்துல சேர்றதுக்கான வழிமுறைகளைத்தான் காங்கிரஸ் ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும், அப்படி தான் சொல்ல முடியும். அதே இப்போ உடனே கேட்கலாம், சார் இப்போ என்ன பண்ணிட்டீங்க பெருசாக? நிறைய பேர் எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெஹல்காமில் நடந்த நிகழ்வுக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த நக்சலைட் மாவோயிஸ்ட் அவங்களுடைய விவகாரத்தில் நம்ம பார்த்தோம்னா, மோடி கவர்மெண்ட் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணித்தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நக்சல் ஃப்ரீ இந்தியாவை நீங்க பார்க்க முடியும்னு. இப்ப அமித்ஷா இந்த உத்தரவாதத்தை எடுத்து ஒரு உறுதிமொழியை எடுத்து முன்னெடுத்த நடவடிக்கைகளோட பார்த்தீங்கன்னா பல பேர், அதுவும் எல்லாம் டாப் லீடர்ஸ்னு சொல்லக்கூடிய கமாண்டர், செக்ரட்டரி, இந்த மாதிரி பொசிஷனில் இருக்கிறவங்க பல நக்சலைட்டை வந்து அவங்க வந்து அவங்க வந்து கொல்லப்பட்டார்கள் அல்லது பல பேர் சரணடைஞ்சிருக்காங்க. அந்த சரணடைந்ததில் ஒருத்தர் வந்து மிக மிக முக்கியமான ஆள், அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நான்கு மாவட்டங்கள், அதாவது அந்த ஏரியான்னு சொல்லவுமே, அந்த ஏரியாலாம் ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த நக்சல்கள்னால பாதிக்கப்பட்ட இடங்கள். இப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மத்திய அரசு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எடுத்த நடவடிக்கைகள் மூலமாக என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த நூற்றி இருபத்தி ஆறு வந்து குறைந்து ஆறு இடங்கள்ல தான் இந்த நக்சலினுடைய நடமாட்டங்களும் நடவடிக்கைகளும் இருக்குங்கிற அளவுக்கு குறைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு டிஸ்ட்ரிக்ட் கம்ப்ளீட்டாக நக்சல் இல்லாத மாவட்டங்களாகவே ஆறிவிட்டது, ஏரியாவே ஆகிவிட்டது. காங்கிரஸ் வந்து எப்பேற்பட்ட ஒரு கீழ்த்தரமான செயலை இறங்கி செஞ்சிருக்காங்கிறத சமீபத்தில் இந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் நடந்தது. நக்சலுக்கு எதிராக நடத்தப்பட்ட நடவடிக்கைகள், எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் ஒருத்தர் வந்து சரண்டர் ஆயிருக்கார். அவர் பேர் வந்து, அவர் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் பேர் வந்து சொல்கிறேன் பாருங்க, மல்லோஜுல வேணுகோபால ராவ். இவர் சரணடைந்துட்டார். சரணடைந்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெலுங்கானால இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் எந்தெந்த மாதிரிலாம் நக்சலுக்கு உதவி செய்கிறார்கள், நடவடிக்கையை எடுப்பதில்லை, அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது இல்லை அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸாக சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து சரண்டர் ஆனதுக்கப்புறம் இந்த பாதுகாப்பு படையினர்கிட்டையும் போலீஸ்கிட்டையும் சரண்டர் ஆகி இதெல்லாம் வாக்குமூலம் மாதிரி கொடுத்துருக்காரு அவர். அது ஒரு மிக தெளிவான இது. இதுக்கப்புறமா ஒரு சின்ன லிஸ்ட்டு, யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, அவங்க மேலே என்னென்ன மாதிரி. நம்பல கேசவ ராவ் அப்படிங்கிறவர், இவர் வந்து ஜெனரல் செக்ரட்டரி சிபிஐ மாவோயிஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இவர் வந்து இறந்து போனார். இவர் தலைமையில் ஒரு கோடி இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து பத்து கோடிக்கு இவர் தலைமையில் பரிசு தொகை வைக்கப்பட்டது. ஓகே, அது மாதிரி அவர் இறந்து. அதுக்கப்புறம் மினில் டேல்டும்டே, அவரை பற்றி ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இவர் வந்து சென்ட்ரல் கமிட்டியில் ஒரு சீஃப், ஜோன் சீஃபாக இருக்கிறவர். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்து போனார். ஐம்பது லட்சம் இவர் தலைமையில் இருக்கக்கூடிய பரிசு தொகை, அவரும் இறந்து போனார். அதுக்கப்புறம் கௌதம் இல்லை சுதாகர் அப்படிங்கிறவர், அது ஒரு நாற்பது லட்சம், அவரும் இறந்து போனார். அர்ஜுன் அப்படிங்கிறவர், அவர் மேலேயும் ஒரு எட்டு லட்சம் பத்து லட்சம் இருக்குது, அதுவும். சங்கர் ராவ் அப்படிங்கிறவர், அவரும் இருபத்தஞ்சு லட்சம் அவர் பேரில். இவரும் டிவிஷனல் கமாண்ட் லீடர். இந்த மாதிரி இவங்க பார்த்துக்கங்க, ஒரு எப்படி ஒரு இராணுவ படை மாதிரி தங்களுடைய இயக்கத்தை நடத்திட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் இறந்து போனவர்கள். அதில் வந்து இந்த மல்லோஜுல வேணுகோபால் ராவ் மட்டும் சரண்டர் ஆகிட்டு பல தகவல்களை பாதுகாப்பு படையினருக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இது மாதிரி நிறைய பார்க்குறோம், நம்ம நிறைய பேர் சரண்டர் ஆகியிருக்காங்கங்கிறத பார்க்குறோம். இப்போ கடைசியில் நான் என்ன மாதிரி சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, ஒரு கடைசியாக நம்ம என்ன இதை கன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத்வி ஹிட்மா வந்து ஒரு ப்ரைஸ் கேட்ச். அவர் கேட்சில் அவர் கொல்லப்பட்டார். அது ஒரு மிக மிக முக்கியமான நிகழ்வு. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த நக்சலினுடைய ஆதார அடிப்படையான ஒரு ஃபவுண்டேஷனையே ஆட்டங்காண வச்சு இடித்து தள்ளப்பட்டது. அது மாதிரி இது காங்கிரஸ் வந்து எப்படி இந்த நக்சல்வாதிகளோட ஒரு மாதிரி கொஞ்சம் குழாவி சாஃப்ட் நேச்சர் அப்படின்லாம் சொல்லி ஒரு மாதிரி இருந்தாங்களோ, அதற்கு நேர்மாறாக பிஜேபி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மோடி அவர்கள் தலைமையில் இதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம். இதை தவிர என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எந்தெந்த இடங்கள்லாம் பாதிக்கப்பட்ட இடங்கள் நான் சொன்னேன் இல்லையா, இந்த சுக்குமா, பஸ்ஸர், சத்தீஸ்கரில் இருக்கிற பல இடங்கள்ல, அது மாதிரி மற்ற இடங்கள்லையும் என்ன செஞ்சுருக்காங்க, முன்னெடுப்புகள் மக்களுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, அந்த இடத்துல பேங்க்கு, ஏடிஎம், லோன் கொடுக்கறது, அதுக்கப்புறம் சிறு தொழில்களை ஊக்குவிக்கிறது, கல்வி சாலைகள், நல்ல ரோடு போடுறது. இந்த ரோடு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரோடு போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த இடத்துலலாம் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு செயலில் இருக்கக்கூடிய மொபைல் டவர்கள். அப்போ அவங்களுக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப ஈஸியாக போயிடுது. ஜன்தன் ஆதாருக்கு ரொம்ப வசதியாக போயிடும். அது கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ட கம்யூனிகேஷன் டவர் வச்சுருக்காங்க. அதாவது இந்த மொபைல் டவர். அதில் ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இப்போ அது பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் பாக்கி இருக்குது, அது செய்ய போகிறாங்க. நான் சொன்ன மாதிரி ரோடு போ இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை நிறையா செஞ்சுக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆயிரத்துக்கும் அதிகமான வங்கிகளினுடைய கிளைகள் அந்த ஏரியாலெல்லாம் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. அதனால் அவங்களுக்கு என்னன்னா ஒரு ஈஸி பண பரிவர்த்தனைலாம் ரொம்ப சுலபமாக நடக்கக்கூடிய வழியில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அதுக்கு பேங்கிங் கரஸ்பாண்டன்ட்னு சொல்லக்கூடியவங்களை அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஒரு முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க. இதை விட மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி எட்டு ITI இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டை இந்த ஏரியாலெல்லாம் அமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக அவங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் இதுவாகும். இதை தவிர ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு அமைப்பும் வச்சு அதுலேயும் பலவிதமான பயிற்சிகள்லாம் அந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஐடிஐயில் பயிற்சி பெற்றவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் அபரிமிதமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிக்கிறேன் நான். ஃபோர்டு மோட்டார்ஸ் வந்து எங்ககிட்ட சரியானபடி மெக்கானிக், அதாவது ஸ்கில்டு லேபர் அப்படின்னா ஒயிட் காலர் ஜாப் வேறு, ஸ்கில்டு லேபர் வேலை. அந்த ஸ்கில்டு லேபரை நான் வந்து என்றைக்குமே ப்ளூ காலர் ஜாப்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அதை கம்யூனிஸ்ட் தான் அதை சொல்லி சொல்லி ப்ளூ காலர் ஜாப்னு ஏதோ ஒரு கீழ்த்தரமான வேலை அப்படின்னு ஆக்கிட்டாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஸ்கில், அது வந்து ஸ்கில் லேபர் அவங்கள அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஃபோர்டு மோட்டாரில் வந்து பத்தாயிரம் டாலர் வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் ஆள் இல்லை. இதை மாதிரி பல நாடுகளில் வந்து ஐடிஐயில் ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட பல தொழில்களில் பல ஸ்கில்லில் திறமையானவர்களை வேலைக்கு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ இந்தியாலையுமே இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த ஐஐடியினுடைய டிமாண்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ஐடிஐனுடைய டிமாண்டு தான் அதிகமாகும். நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு ஸ்டேஜில் இந்த motor rewinding, electrician, plumber, carpenter இந்த மாதிரி பல பேர் அந்த மாதிரி தொழில் சார்ந்த இதில் இருக்கிறவங்க. ஐடிஐயில் வந்து இன்னும் டர்னர், ஃபிட்டர் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அப்புறம் வெல்டர், இவங்களுக்கெல்லாம் தான் வேலை வாய்ப்பு மிக மிக அதிகமாக ஆக போகிறது. மத்திய அரசு வந்து இதற்காக ஐடிஐ வந்து பல இடத்துல ஓப்பன் பண்ண போகிறாங்க. புதுசு புதுசாக ஐடிஐ தான் கொண்டு வர போகிறாங்க. ஐஐடியினால் ஒன்றும் பெரிய இது சாதிப்பு கிடையாது. அது அது அதாவது நான் அதனுடைய பங்களிப்பு இல்லைன்னு சொல்ல வரல, இது இன்னுமே முன்னேறுங்கிறத சொல்ல வரேன் நான். அதன் மூலமாக தான் ஸ்கில் அதுதான் டிமாண்டில் இருக்க போகுது. அதனால இங்கே பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் நக்சல் பாதிப்பு ஏற்பட்டதோ நாற்பத்தி எட்டு இடத்துல ஐடிஐ ஆரம்பித்து அங்கே இருக்கிற மக்களுக்கு இதுதான் ஒரு நாட்டை எப்படி முன்னேற்றணும், மக்களுக்கு எப்படி நலன்கள் போய் சேரணும், வளர்ச்சி திட்டங்களை எப்படி எடுக்கணும், ரோடு போடுறது, தண்ணீர் குழாய், ஜல் ஜீவன், அது அந்த ஸ்கீமில் வந்து ஹர்கல் கர் நல் அப்படிங்கிற ஸ்கீம், இது எல்லாத்துலேயும் பைப் லைன் போட்டு அதன் மூலமாக குடிநீர் வழங்கும் திட்டம், இதெல்லாம் அது அப்புறம் உஜ்வாலா திட்டம், இதெல்லாமே நிறைய இப்போ மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புரட்சி புரட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் ஒன்றும் தண்டம், வேஸ்ட்டு, அதில் ஒன்றுமே கிடையாது, ஒரு புரட்சியும் கிடையாது. பல நக்சலைட்டு ரொம்ப இளமையான வயதிலேயே செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், பாதுகாப்பு படையினர், போலீஸு, இது மாதிரி இதில் வந்து இறந்து போயிருக்காங்க. அவங்க வா வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்வு நல்ல முறையில் அமைத்து தரப்படுகிறது இந்த பாஜக அரசுனால அப்படிங்கிறது நம்ம தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால தான் நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பல மாநிலங்கள்ல அவங்க ஏன் வெற்றி பெறுறாங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எது வந்து முக்கியம், எந்த அரசு நல்ல கவர்னன்ஸ் பண்ணுது, எந்த அரசு மக்களுக்கான முன்னெடுப்புகளை செய்யுது அப்படிங்கிறத நல்லாவே தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு முன்னெடுப்புகளை செய்யறதை விட்டுவிட்டு மக்களுக்கு சார்ந்த அரசாக நடந்து கொள்வதை விட்டுவிட்டு, இப்ப தெலுங்கானால பாருங்க, வேணுகோபால ராவ் என்ன சொல்லியிருக்காரு, அரசே நக்சலைட்டுக்கு உதவி பண்ணுதுன்னா மக்களுக்கு அந்த ஆட்சி மேல எப்படி நம்பிக்கை வரும்? அடுத்த எலெக்ஷன்ல தெலுங்கானால காங்கிரஸ் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துச்சுனாக்க. ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா நூத்தி எழுபத்தி எட்டு ஏக்லைவா மாடல் ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ் அந்த ஏரியாவில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தவிர அறுபத்தி ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் நலன் சார்ந்தது. இதைத்தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ட்ரைபல் ஏரியாஸாக இருக்கும். ஒடிசா, அப்புறம் இந்த சத்தீஸ்கர், இந்த இடம் எல்லாத்தையும் இப்போ அதே மாதிரி மகாராஷ்டிராவில் தண்டேவாடா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாமே வந்து ஒரு ட்ரைபல் ஏரியாவாக இருக்கும். ஆக யார் வந்து உண்மையாகவே ட்ரைபல்களுக்கும், அதாவது பழங்குடியின மக்கள், பட்டியலின மக்கள், அவங்களுக்காக எந்த அரசு அந்த மக்களினுடைய வாழ்வை உயர்த்துவதற்காக பாடுபடுகிறதுங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. இதிலிருந்து பல நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நக்சலைட் இயக்கங்கள்லாம் என்ன செஞ்சிருக்காங்க? இந்த பழங்குடியினர் ட்ரைபல்ஸ்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாரையும் மூல செலவை செய்து தவறான வழியில தான் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க எல்லாரையுமே மீட்டெடுத்து நல்ல வாழ்வு அவங்களுக்கு அமைவதற்கான பல முன்னெடுப்புகளை இப்போ இருக்கிற மத்திய அரசு, சத்தீஸ்கரில் இருக்கிற பாஜக அரசும் செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பல கருத்துக்களை இந்த நக்சல் இயக்கத்தை சார்ந்த பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் பலதும் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த அரசு ரொம்ப முனைப்போட உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து, அதுவும் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து இந்தியாவை அமித்ஷா அவர்கள் சொன்னது போல மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நக்சல் ஃப்ரீ இந்தியா, நக்சல் முக்த் பாரத் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளும் அதற்கான பல இதை பாராட்டு தெரிவிப்போம் பாதுகாப்பு படையினருக்கும் எல்லாருக்கும். அதற்காக நம்மளால் என்ன ஒத்துழைப்பு தர முடியுமோ அதையும் தரலாம். ஸோ உங்கள் கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.